வணக்கம் மக்களே, welcome back to நேற்று இன்று நாளை. நீங்க தமிழ் bigg boss பாக்குறீங்கன்னா கண்டிப்பா அதை நோட் பண்ணிருப்பீங்க. உங்க பாதி நாள் சாப்பிட்ற breakfast எய்தர் பிரெட்டா இருக்கும், இல்லைன்னா ரவா உப்புமாவா தான் இருக்கும். இன்னைக்கு நம்ம தமிழ் பிக் பாஸ்ல ட்ரை பண்ண மாதிரி ஒரு upma ஸ்டைல ட்ரை பண்ணி பார்ப்போமா? இந்த upma எப்படி வந்ததுங்கிறத நான் உங்களுக்கு கடைசியில சொல்றேன். இப்போ தேவையான பொருட்கள்லாம் முதல்ல சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் தாராளமாக தான் வெஜிடபிள்ஸ் போட்டிருக்கேன். அங்கே இவ்வளோ வெஜ்ஜஸ் இருக்குமான்னு எனக்கு தெரியாது. முதல்ல இந்த காய் எல்லாத்தையும் நம்ம பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். தண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கேரட், பீன்ஸ், பட்டாணி, கேப்சிகம் இது நாலுத்தையுமே குக் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த தண்ணியை டிஸ்கார்ட் பண்ணிடாதீங்க. தண்ணியை நம்ம வெஜிடபிள் upma பண்ணுறதுக்கே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த வெஜிடபிள் ஸ்டாக் மாதிரி தான் நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இந்த உப்புமாவை நான் எப்படி பண்ணங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காம subscribe பண்ணுங்க. இந்த upma இன்னும் ரிச்சா வேணும்னா இதுல நீங்க காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். காயெல்லாம் வெந்ததுக்கு அப்புறமா தண்ணியை தனியாக ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு காயை தனியாக ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. upma பண்றதுக்கு கடாயில 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்ப கடுகு வெடிச்சு இந்த பருப்பெல்லாம் நல்லா பொன்னிறமா மாறுற வரைக்கும் நம்ம வறுத்துக்கு போறோம். பருப்பு கருகாம இருக்கிறதுக்காக வதக்கி விட்டுட்டே இருங்க. அப்பதான் ஈவன் கலர் கிடைக்கும். பருப்பு மாறினதுக்கு அப்புறமா 2 வெங்காயத்தை பொடி பொடியா நறுக்கிட்டு இதுல சேர்த்துருங்க. வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆகி வதங்கணும். இந்த எண்ணெயிலேயே நம்ம வெங்காயத்தை நல்லா குக் பண்ணிக்கலாம். பிக் பாஸை சேர்க்காத ஒரு இன்கிரீடியன்ட் ரிச்சா இருக்கணும்னு நான் சேர்க்கிற இன்கிரீடியன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு. ஏன்னா முந்திரி பருப்புலாம் சேர்க்கிற அளவுக்கு அவ்வளோ லக்ஸரி ஐட்டம்ஸ் எல்லாம் அங்கே கொடுக்க மாட்டாங்க. அகெயின் முந்திரி பருப்பு சேர்க்கறது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்க சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்ததான் நம்ம காரத்துக்கு 2 பச்சை மிளகாயை நீளமா ஸ்லைஸ் பண்ணிட்டு இதுலயே சேர்த்துடலாம். பச்சை மிளகாவும் இந்த வெங்காயத்தோட சேர்ந்து நல்லா வதங்கட்டும். வாசனைக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சியை நல்லா தட்டிட்டு இல்லைன்னா துருவிட்டு சேர்த்துருங்க. கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இஞ்சியோட பச்சை வாசனை போற வரைக்கும் இஞ்சியை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா குக்காகிறதுக்கு வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மீதி உப்புமாக்கு தேவையான உப்பை நம்ம ஃபைனலாக சேர்த்துக்க போறோம். இந்த மாதிரி நம்ம காய் தனியாக வேக வச்சு எடுத்துக்கிட்டோம்னா உப்புமால நம்ம கிளறும் போது காய் குழையாம இருக்கும். நல்ல ஒரு அப்படைசிங்கான கலர் வரதுக்காக 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். எண்ணெயிலேயே சேர்க்கும் போது மஞ்சள் பொடியோட பச்சை வாசனை சீக்கிரமே போயிடும். இன்னைக்கு நான் 2 கப் ரவை எடுத்திருக்கேங்க. 2 கப் ரவையை இந்த வெங்காயத்தோட சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்க போறேன். நீங்க ரோஸ்டட் ரவை யூஸ் பண்றீங்கன்னா ரொம்ப வறுப்படணும்னு அவசியம் இல்லை, அது ஏற்கனவே ரோஸ்ட் ஆகி தான் இருக்கும். அன்ரோஸ்டட் ரவை யூஸ் பண்றீங்கன்னா இந்த ஸ்டேஜ்ல நீங்க நல்லா வறுத்துக்கணும். அப்பதான் உங்களுக்கு ஒட்டாம இருக்கும். ரவா உப்புமானா கொஞ்சம் ட்ரையா இருக்கும். ஆனா கிச்சடிங்கிற போது அது கொஞ்சம் வெட்டாதான் இருக்கணும். நல்லா இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், பருப்போட ரவையை நல்லா கிளறிடுங்க. ரவை பொற பொறன்னு ஆகணும். ரவை பொற பொறன்னு ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம இதுல லிக்விட் போட்டு குக் பண்ண போறோம். இப்போ இதுலயே நான் 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். யூஸ்வலாக நம்ம ரவா உப்புமால இந்த சாம்பார் பொடி சேர்க்க மாட்டோம். பட் bigg boss வீடுங்கிற போது என்ன இருக்கோ அதை வச்சுதான் அவங்க குக் பண்ணணும். அவங்க கிட்ட மிளகா பொடி இல்லாதனால சாம்பார் பொடி சேர்த்துருந்தாங்க.
இதுலேயே ஒரு தக்காளியை நல்லா சாப் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. இந்த ரவையிலேயே நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நம்ம காய்கறி வேக வச்ச தண்ணி எவ்வளோ இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. ஒரு கப் ரவைக்கு 3 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். நான் 2 கப் எடுத்ததுனால 7 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். 7 கப் தண்ணிங்கிற போது நம்ம வெஜிடபிள் வேக வச்ச தண்ணியோட சேர்த்து தான் நான் சொல்கிறேன். தண்ணியை பொறுத்த வரைக்கும் நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற வெந்நீர் தான் சேர்க்கணும், பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா கலந்து விடுங்க. அப்போதான் கட்டி உருண்டைகள் லம்ஸ் எதுவும் இல்லாம உங்களுக்கு ஈவனா இருக்கும். இதே நீங்க காய் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலர முடியாது. அதனாலதான் நல்லா கலரிட்டு லம்ஸ் எதுவும் இல்லையான்னு செக் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம காய் சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் நீங்க குவிக்கா தண்ணி சேர்த்துட்டே வரணும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா upmaவை கிளறிட்டே இருக்கணும். லம்ஸ் எதாவது இருந்தால் கரண்டி வச்சு அப்படியே தேய்ச்சி விடுங்க, உடஞ்சு போயிடும். தண்ணி சேர்த்து கிளறும் போது ஃப்ளேம் லோல இருக்கட்டும். நம்ம வெந்நீர் சேர்த்து கிளறதுனால உங்களுக்கு ரவை சீக்கிரமே வெந்துடும். இந்த ஸ்டேஜ்ல நம்ம upmaக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். முன்னாடி நம்ம வெங்காயத்துக்கு மட்டும்தான் சேர்த்தோம். நம்ம காய் குக் பண்ண தண்ணியில கொஞ்சம் உப்பு இருக்கு, அதை ஞாபகம் வச்சுட்டு நீங்க இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச காயெல்லாம் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நான் முன்னாடி 6 கப் தண்ணி தான் சேர்த்திருந்தேன். இப்போ இந்த மசாலா வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா ஈவனா மிக்ஸ் ஆகணுங்கிறதுக்காக 1 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம வெந்நீர் சேர்த்து கலர்றதுனால மூடி போட்டு வேக வைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. வெந்நீர்லேயே ரவை வெந்துடும். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டீங்கன்னா போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு பச்சை கருவேப்பிலை மேலே கொஞ்சம் தூவி விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மேலே தூவி விடுங்க. டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் நெய் சேர்த்துட்டு கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டுட்டீங்கன்னா upma ரெடி. கரம் மசாலா சாம்பார் பொடி பார்த்தீங்கன்னா வேற லெவல் டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்சம் அப்படியே வெட்டாவே இருக்கும் போது ஆஃப் பண்ணிடுங்க. அதே மாதிரி டக்குன்னு பண்ண உடனே சூடாக சர்வ் பண்ணுங்க. அப்போதான் இந்த டெக்ஸ்சர் அப்படியே இருக்கும். ஒரு சாம்பார் இல்லைன்னா தேங்காய் சட்னி, கார சட்னி கூட நீங்க சர்வ் பண்ணலாம். நம்மளோட சூப்பரான Bigg Boss style survival upma ready. Try பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத எனக்கு மறக்காம கமெண்ட்ஸை சொல்லுங்க. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைமா வரீங்கன்னா like பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. இன்னும் நல்ல வீடியோட நல்ல ரெசிபியோட உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். Until then take care, bye, thanks for வாட்சிங்.